இந்த பைரவர்களை நிலைநிறுத்தி நம்மளோட வசனமாக தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு அற்புதமான சிலைகளை போல இந்த இடத்துல சாமி செஞ்சு வராங்க. சுவாமிக்கு இந்த சுவாமிக்கு செய்யறது அந்த சுவாமி ஒரு சங்கல்பம் எடுத்திருக்காரு. இந்த சுவாமிக்கு செய்ய அந்த சுவாமி ஒரு சங்கல்பம். இந்த ஆலயம் பிரம்மாண்டமா எழுப்பப்படணும்ன்றது. அதாவது தோன்றி புகழோடு தோன்று அதிலா தோன்றாமல் இருப்பது நன்று. எது தோன்றினாலும் மனிதன் அல்ல. 1,48,00,000 உயிரினங்கள் பூமியில் இருக்கு. அது எது தோன்றினாலும் புகழோடு தோன்றணும். அதுபோல இன்றைக்கு இந்த மலை அடிவாரத்துல 8 பைரவர், அஷ்ட பைரவர். இந்த பைரவர்களுக்கு இந்த இடத்துல விரைவில் ஆலயம் அமையணும். அதுவும் பிரம்மாண்டமான கற்கோயில் அமையணும். அது இன்னைக்கு என்னுடைய மனசுக்குள்ள ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறேன். நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ சாமி விருப்பம் சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு ஆலயத்துக்கு வரோம், ஒரு பரிகார பூஜை பண்றோம், இந்த யாகத்துல கலந்துக்கிறோம், இந்த ஹோம புகையை உள் சுவாசிக்கிறோம், கர்ம வினையும் உடல் வினையும் நீங்க பெறும். அது போல புள்ளினால் கோயில் கட்டி 1 கோடி வருஷம் கைலாயத்துல வாழலாம். பிசைஞ்ச மண்ணினால் கோயில் எடுத்து கட்டினீங்கன்னா 10 கோடி வருஷம் வாழலாம். சுத்த மண்ணினால் கோயில் கட்டினீங்கன்னா 100 கோடி வருஷம் வாழலாம் கைலாயத்துல. கரு வெள்ளினால் கட்ட கைலாயம் விட்டு அகலாயம்னா கருங்கல்ல கோயில் கட்டினீங்கன்னா கைலாயத்திலிருந்து எங்க அப்பா அனுப்ப மாட்டாங்க. போன விஷயம். அது போல சுவாமி திருக்கோயில் அமைக்கணும். இந்த அஷ்டமி நாள்ல நம்ம மனசுக்குள்ள இந்த சங்கல்பத்தை கொடுக்கும் போதே விரைவில் ஆலயம் எழுப்பணும் அப்படின்னு சங்கல்பத்தோட கொடுப்போம். ஏன்னா